கவிதை வாசிச்சுட்டு வரேன், வெயிட் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜூட் ஜின்ஷியா. இன்று உங்களோடு ஒரு கவிதையினை பகிர்ந்து கொள்ளலாம் என நான் நினைக்கின்றேன். இன்றைய கவிதையின் தலைப்பு இயலாமை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட்ஸ் அண்ட் ஷேர்ஸ். உங்கள் ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. உல்லாச வாழ்க்கையிலே ஆபாசம் கரைபுரள சீர்கெடுவோர் கண்டுள்ளம் சீறியழ முயலாமையும் இயலாமையால் தான். உல்லாச வாழ்க்கையிலே ஆபாசம் கரைபுரள சீர்கெடுவோர் கண்டுள்ளம் சீறியழ முயலாமையும் இயலாமையால் தான். முக்கிலே முனகிடும் முதியோரை கண்ட பின்னும் முன்வந்து உதவாது மூடராயிருப்பதும் இயலாமையால் தான். முக்கிலே முனகும் முதியோரை கண்ட பின்னும் முன்வந்து உதவாது மூடராயிருப்பதும் இயலாமையால் தான். மனக்கொதிப்பு கண்ணீராய் மண்ணடுப்பை கரைத்த போதும் மிதிப்போரை மதிப்பதும் அடிப்போரை ஏற்பதும் இயலாமையால் தான். மனக்கொதிப்பு கண்ணீராய் மண்ணடுப்பை கரைத்த போதும் மிதிப்போரை மதிப்பதும் அடிப்போரை ஏற்பதும் இயலாமையால் தான். கொப்பளிக்கும் நீர் போல உள்ளமது கொதிப்பினும், கொப்பளிக்கும் நீர் போல உள்ளமது கொதிப்பினும் கொடியோரை எதிர்த்தெழ முடியாமல் இருப்பதும் இயலாமையால் தான். கொப்பளிக்கும் நீர் போல உள்ளமது கொதிப்பினும் கொடியோரை எதிர்த்தெழ முடியாமல் இருப்பதும் இயலாமையால் தான். மதுக்கொட்டில் மாந்தராலே மாங்கல்யம் மதிப்பிழந்த போதும் மாதர் பொங்கி எழுந்திடாமல் மண்டியிட்டிருப்பதும் இயலாமையால் தான். மதுக்கொட்டில் மாந்தராலே மாங்கல்யம் மதிப்பிழந்த போதிலும் மாதர் பொங்கி எழுந்திடாமல் மண்டியிட்டிருப்பதும் இயலாமையால் தான். நடிக்கிறார் என்பதை ஊகித்த பின்னரும், நடிக்கிறார் என்பதை ஊகித்த பின்னரும் துடித்திடும் இதயத்தை அடியேன் கொண்டிருப்பதும் இயலாமையால் தான். நடிக்கிறார் என்பதை ஊகித்த பின்னரும் துடித்திடும் இதயத்தை அடியேன் கொண்டிருப்பதும் இயலாமையால் தான். அடுத்தவர் வலி கண்டு அடக்கிட முடியாமல் தெறித்தோடும் கண்ணீரை துடைத்திட்டே கடப்பதும் இயலாமையால் தான். அடுத்தவர் வலி கண்டு அடக்கிட முடியாமல் தெறித்தோடும் கண்ணீரை துடைத்திட்டே கடப்பதும் இயலாமையால் தான்.
உரிமையை, உணர்வினை, உண்மையை, உழைப்பதை பறித்துமே பாவியர் நகைத்திட வாழ்வதும் இயலாமையால் தான். உரிமையை, உணர்வினை, உண்மையை, உழைப்பினை பறித்துமே பாவியர் நகைத்திட வாழ்வதும் இயலாமையால் தான். தவறான அன்பென தெரிந்திட்ட பின்னரும் தவறாது அவரின் பின் தரங்கட்டு தெரிவதும் இயலாமையால் தான். தவறான அன்பென தெரிந்திட்ட பின்னரும் தவறாது அவரின் பின் தரங்கட்டு தெரிவதும் இயலாமையால் தான். அடியற்ற மரம் போல அனல் மேலே புழு போல உருகின்ற மெழுகாக உலகத்தில் வாழ்வதும் இயலாமையால் தான். அடியற்ற மரம் போல அனல் மேலே புழு போல உருகின்ற மெழுகாக உலகத்தில் வாழ்வதும் இயலாமையால் தான். பிளந்திட்ட நிலம் கண்டும் உழுதுண்ண எண்ணாமை பற்றி போகும் நீர் கண்டும் வருத்தமுற்று பேணாமையும் இயலாமையால் தான். பிளந்திட்ட நிலம் கண்டும் உழுதுண்ட எண்ணாமல், பிளந்திட்ட நிலம் கண்டும் உழுதுண்ண எண்ணாமல் வற்றி போகும் நீர் கண்டும் வருத்தமுற்று பேணாமல் இருப்பதும் இயலாமையால் தான். அழிந்து போகும் உயிரி என தெரிந்து கொண்ட பின்னரும் அதை காக்க எண்ணாது அறிவிலியாயிருப்பதும் இயலாமையால் தான். அழிந்து போகும் உயிரி என தெரிந்து கொண்ட பின்னரும் அதை காக்க எண்ணாது அறிவிலியாயிருப்பதும் இயலாமையால் தான். மகத்தான மாண்புகள் மறைந்திடும் போதிலும் புத்தாக்கம் கொண்டதனை புதுப்பிக்க தூண்டாமையும் இயலாமையால் தான். மகத்தான மாண்புகள் மறைந்திடும் போதிலும் புத்தாக்கம் கொண்டதனை புதுப்பிக்க தூண்டாமையும் இயலாமையால் தான். நக அழுக்கு தட்டிய நாம் அக அழுக்கு அகற்றாமல் அடுத்தவர் குறை கண்டு அன்றாடம் புலம்புவதும் இயலாமையால் தான். நக அழுக்கு தட்டிய நாம் அக அழுக்கு அகற்றாமல் அடுத்தவர் குறை கண்டு அன்றாடம் புலம்புவதும் இயலாமையால் தான். இயலாமை என்னும் தலைப்பில் இந்த கவிதையை நான் எழுதியிருக்கின்றேன். உங்கள் முன் பகிர்ந்திருக்கின்றேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட்ஸ், ஷேர்ஸ். என்றும் உங்கள் அன்புடன் நான் உங்கள் ஜிஜி. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு கவிதையோடு நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.